நான் உங்களுக்கு இது ரொம்ப நான் ஓப்பனாக சொல்றேன், இது சொல்லவே கூடாது, ஆனால் நான் உங்களுக்கு சொல்றேன். நான் ஒரு விஷயம் வந்து சர்ச்சில் வந்து ஒரு மீட்டிங் நடத்தினேன், ஒரு யூத் மீட்டிங், ரிவைவ் யோஜன் அப்படின்ற ஒரு தலைப்பில் ஒரு யூத் மீட்டிங், மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டம். அதில் வந்து கார்னியாவிலிருந்து அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் ஒரு 100 பேர் வந்திருந்தாங்க. ஸோ ஒரு 800 பிள்ளைங்க இருப்பாங்க. அப்போ அந்த மீட்டிங் ரொம்ப நல்லா நடத்தி எல்லாம் ஒழுங்குபடுத்து. அப்போ நான் என்ன மனசுல நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த ரிவைவ் யோஜனை யாருமே மறக்க முடியாத அளவுக்கு ஒரு ட்விஸ்ட் இல்லை ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு என் மனசுல தோணுது. உடனே நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, ஒரு நாடகம் ஒன்று போட போறோம். என்ன நாடகம் அப்படின்னா, ஒரு ரவுடி கும்பல் அப்படியே சர்ச்சுக்குள்ள ஆராதனை நடந்துட்டு இருக்கும்போது உள்ள வர்றாங்க, வந்து சேரை அடிச்சு உடைக்கிறாங்க, ஸ்ட்ரெயிட்டா வர்றாங்க, என் கழுத்தை பிடிக்கிறாங்க, அவ்வளவுதான். அதோட ஸ்டாப் பண்ணிட்டு யார் பயப்படுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினைச்சு ஒரு பிளான் போட்டு திட்டம் போட்டு, சரி நம்ம சர்ச்சில் இருக்கிற பசங்களை நடிக்க வச்சா இவங்க பிரச்சனை ஆயிரும் அப்படின்றதுக்காக வெளியூர் பசங்க ஒரு சர்ச்சில் பேசி ஒரு ரெடி பண்ணி அந்த பசங்களை காலையில இருந்து மதியானம் வரைக்கும் மீட்டிங்கே கூட்டிட்டு வராம மண்டபத்துல தங்க வச்சுட்டு, இப்ப மண்டபம் மதியானம் சாப்பாடு முடியுது, எல்லாரும் இந்த மாதிரி வந்து நிக்கிறாங்க, ஒரு பாட்டு நான் ஸ்டார்ட் பண்ணி பாடலாமா அப்படின்னு பாட்டு பாடுறேன். பின்னாடி ஒரு சத்தம் கேக்குது, ஏய் என்ன நடத்துற அப்படின்னு ஒருத்தன் கத்துறான். கத்துன உடனே மொத்த கிரௌடும் அங்க திரும்பி பாக்குது. பார்த்தா காவி வேஷ்டி சட்டை, காவி சட்டை, கையில கயிறு, காலில் செருப்பு போட்டு என்னடா வந்துட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு ஒருத்தன் உருட்டு கட்டை வச்சிருந்தான் பாருங்களேன். ஒரு அம்மா உட்காந்துருந்தாங்க, எந்திரிமா அப்படின்னா அவர் எந்திரிச்சோன்னா சேர ஒரே அடி அடி தெறிக்குது, உடஞ்சி. எல்லாம் அப்படியே பயந்துட்டாங்க. இந்த பக்கம் அம்மாங்க ஐயோ அப்படின்னு கத்துறாங்க, ஐயோன்னு கத்துறாங்க. இந்த பக்கம் அப்படியே சைலண்ட் அழுறாங்க. அப்படியே சர்ச்சை நான் பாடிட்டே இருக்கிறேன், எதுவுமே தெரியாம. அப்படியே ஒரு 10 பசங்க அப்படியே காவி வேஷ்டி கட்டிட்டு வர்றாங்க. முன்னாடி வந்து அப்படியே மேடையில ஏறிட்டாங்க. மேடையில ஏறி என் சட்டையை பிடிச்சிட்டாங்க. அப்படியே என் சட்டையை பிடிச்சோன்னா அங்கேருந்து ஒருத்தர் ஓடி வந்தார், சர்ச்சில் உள்ள பிலிவர் ஓடி வந்து அவன் காலில் விழுந்தாரு. காலில் விழுந்து சொல்றாரு, என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, என் பாஸ்டரை மட்டும் அடிச்சிடாதீங்க. என் பாஸ்டர் இல்ல இல்ல அதெல்லாம். சோ எனக்கெல்லாம் கண்ணீரே வந்துருச்சு, கண்ணீரே வந்துருச்சு. என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, எங்க பாஸ்டரை விட்டுருங்க அப்படின்னு அவர் கத்துறாரு. ஒரே கூச்சல், அம்மாங்கெல்லாம் கத்துறாங்க. உடனே நான் சொன்னேன், இவன் கையை பிடிச்ச உடனே அதான் நாடகமாச்சே, அப்படியே இல்ல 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 எல்லாம் அமைதியா இருங்க, பாத்தீங்களா எல்லாரும் எப்படி பயப்பட. உடனே ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சிட்டேன். எல்லாருமே அவங்கவுங்க ஐயோ பயங்கரமா பயப்படுத்தியாச்சு, எல்லாம் ஒரு பெரிய மறக்க முடியாத மாதிரி போகுது. ஆனா அந்த மீட்டிங் முடிச்ச உடனே என் மனசுல வந்து, இல்லை என்னதான் இருந்தாலும் நீ இப்படி பயமுறுத்தி இருக்க கூடாது, நீ பண்ணது தப்பாயிடுச்சே, எப்படி இப்படி பண்ணலாம். அதுக்கு விடல அந்த அந்த அங்கிருந்து காரண்யாவிலேருந்து பஸ் எடுத்துட்டு வந்தாங்க பாருங்க, அவருக்கு யாரோ ரவுடிங்க வந்துட்டாங்கன்னு சொன்ன உடனே நம்ம பஸ்ஸை எரிச்சிருவாங்களோன்னு அவர் 3 கிலோமீட்டர் எடுத்து ஓடிட்டாரு, வண்டியை மட்டும் எடுத்து போயிட்டார்.
இந்த மாதிரி பல குழப்பங்கள் எல்லாம் ஆச்சு. ஆனா என் மனசுல மட்டும் எல்லாருமே நல்லா இருந்துச்சு. அப்படி பண்ணீங்க என்ன பாஸ்டர், எங்க எல்லாரையும் ஒரே நிமிஷத்துல கதிகலங்க வச்சிட்டீங்களே பாஸ்டர் அப்படின்னு எல்லாம் சொன்னாலும் என் மனசுக்கு என்னமோ தப்பா போயிடுச்சு. ஒருவேளை இது நெகட்டிவா மாறி இருந்துச்சுன்னா, எல்லாருடைய மனசுலையும் இப்படி பண்ணிட்டீங்களே இது தப்பு இல்லை அப்படின்றது மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்முடைய பேரெல்லாம் கெட்டு போயிருக்குமே. ஸ்ட்ரெயிட்டா அந்த கூட்டம் முடிஞ்சு தப்புன்னு தெரிஞ்ச உடனே தேவ சமூகத்துல போய் முழங்கால் படிட்டு, மிஸ்டேக் தான் ஆண்டவரே, நான் அதை பண்ணியிருக்க கூடாது, என்னதான் இருந்தாலும் அவங்கள மறக்க முடியாதுன்னு தெரிஞ்சிருந்தாலும் இப்படி நம்ம வந்து ஏமாத்தி இருக்க கூடாது, அவங்க நிறைய பேர் அழுதாங்கல்ல, நான் இப்படி இவங்க அழுவாங்கன்னு நினைக்கல. நான் என்ன நினைச்சேன்னா இவங்க பயப்படுவாங்கன்னு நினைச்சேன். இவங்க பயப்படலை, இவங்க அழுதுட்டாங்க. ஸோ எனக்கு உடனே அப்படியே மன்னிச்சிருங்க, ஆனா ஒண்ணு மட்டும், இது யாருடைய மனசுலையும் நெகட்டிவா போகாம இருக்கிறதுக்கு மட்டும் உதவி செஞ்சிருங்க. உண்மையிலே சொல்றேன், இன்னைக்கு நான் சொல்லி தான் எல்லாருக்கும் தப்புன்னு தெரியுதே தவிர கர்த்தர் வந்து அவங்க மனசுல வந்து அது தவறுன்றதை கொண்டு வரவே இல்லை. அதனால ஒரு விளைவை நான் சந்திக்கவே இல்லை. அதனால சில நேரத்துல வந்து ஆண்டவருடைய பிள்ளைகளே உங்களுக்கு 1000 பேர் எதிராய் நின்னாலும், அதான் இளைய குமாரனுடைய மூத்த குமாரன் அவனுடைய சகோதரனை பார்த்து, நீங்க எதுக்கு அவனை உள்ள விட்டீங்க, நீங்க எதுக்கு அவனுக்காக கொளுத்து கண்டு அடிக்கணும், நீங்க எதுக்காக அவனுக்காக ஃபங்க்ஷன் பண்ணணும், வேண்டாம், அவன் மோசமானவன், அவன் தப்பு பண்ணவன். ஆனா அப்பா கிட்ட அவன் வந்த ஒரே ஒரு காரணத்திற்காக அவங்க அப்பா, நீ எதையுமே பேசாதப்பா, நீ எதையுமே பேசாத, என் பையன் கெட்ட வழியில நடந்தது உண்மைதான், என் பையன் வஞ்சிச்சது உண்மைதான், என் பையன் ஏமாத்துனது உண்மைதான், என் பையன் திருடினது உண்மைதான், சரி ஓகே விட்டுரு, அவன் வந்துட்டான், அவன் மனம் திரும்பிட்டான், அவன் மாறிட்டான், அவன் என் சமூகத்துல ஒப்பு கொடுத்துட்டான், இதுக்கு மேல இதை குறிச்சு பேசக்கூடாதுன்னு மூத்தவனுடைய வாயை அடைச்சது மாதிரி நம்மை சுற்றி இருக்கிற அத்தனை பேருடைய வாயையும் கண்டிப்பா கர்த்தர் அடைக்கிறதற்கு, நிச்சயமா கர்த்தர் அடைக்கிறதற்கு வல்லவர். அதனாலதான் வேதம் சொல்லுது, உங்களுடைய என்னுடைய பாவத்தை ஆண்டவர் எங்க போட்டிருக்கிறார் அப்படின்னா கடலின் ஆழத்துல போட்டாராமா, முதுகுக்கு பின்னாடி போட்டாராமா. முதுகுக்கு பின்னாடி ஏன் போட்டார் அப்படின்னா நீங்க திரும்பினா கூட பார்க்கவே முடியாதுன்றதுக்காக முதுகு பின்னாடி போட்டாரு. கடலின் ஆழத்துல ஏன் போட்டாருன்னு சொன்னா யாரு தோண்டினாலும் கடலுடைய ஆழத்தை கண்டுபிடிக்க முடியாது. அதனாலதான் உங்களுடைய என்னுடைய பாவத்தை கர்த்தர் கடலின் ஆழத்துல போட்டாரு. அதனால ஒரு சரி நடந்தது ஓகே, உங்களுக்கு இனி அது பிரச்சனை வராம இருக்கணுமா, யாரோ ஒருத்தர் இந்த இடத்துல இருக்கலாம், யாரோ ஒருத்தர் இந்த இடத்துல இருக்கலாம். பாஸ்டர் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா சிக்கலாயிரும் பாஸ்டர், கண்டுபிடிச்சாங்கன்னா அவமானப்படுத்திடுவாங்க, கண்டுபிடிச்சாங்கன்னா காலம் முழுதும் என் பேர் கெட்டு போயிரும், இல்ல இது நான் ஒரு பெரிய விளைவுக்குள்ள போறேன், இப்படியே என்னை ஏதாவது ஒரு விதத்துல இது சிக்க வைக்கும், நான் வந்து என்னுடைய வாழ்க்கை போயிருமோன்னு எனக்கு பயமா இருக்குது, நான் இப்படி செஞ்சுட்டேன். ஆனா நான் நம்புறேன் உங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஸ்தலம் இருக்குது.
பழைய ஏற்பாட்டுல வேதம் சொல்லுது, ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா தப்பு பண்ணவன் அடைக்கல பட்டணம்னு ஒண்ணு இருக்குது, அந்த இடத்துல ஓடி போய் அந்த காம்பவுண்டுக்குள்ள போயிட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் துரத்திட்டு வந்திருக்கிற எதிரி கண்டிப்பா அவனை கொல்ல முடியாது அப்படின்ற ஒரு சட்டம் இருந்துச்சு. நான் நம்புறேன் அந்த அடைக்கல பட்டணம் கர்த்தர் ஒருவரே, அந்த பாதுகாப்பு ஆண்டவர் ஒருவரே. இந்த புதிய ஏற்பாட்டின் காலத்துல அவர் தான் நமக்கு பாதுகாப்பு. அவருக்குள்ள வந்த ஒன்ன கண்டிப்பா கர்த்தர் கைவிட மாட்டார். நீ செஞ்ச தவறு நிமித்தமாய் வருகிற அந்த பிரச்சனை உங்களை ஃபாலோ பண்றதற்கு கண்டிப்பா விட மாட்டாரு.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.